திருச்சிற்றம்பலம். பெற்ற தாய்தனை மகமருந்தாலும் பெற்ற தாய்தனை மகமருந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் பெற்ற தாய்தனை மகமருந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கட்ட நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே. நமசிவாயத்தை நான் மறவேனே. நமசிவாயத்தை நான் மறவேனே. மார்கழியின் அதிகாலை நேரத்தில் சிந்தையெல்லாம் சிவனை நினைக்கின்ற நேரம். மனிதன் கடவுளுக்குச் சொன்னது திருவாசகம். மணிவாசகப் பெருமான் சித்தத்தில் குளிர்ந்து சிந்தனையில் மலர்ந்து பக்தி உணர்வினும் மனம் பரப்பி தமிழ்ச்சோலையிலே வைரமென மின்னும் பேரொளி. அன்பர்களுக்கு அது அருளிச் செயல், தமிழ் நேயர்களுக்கு ஆய்வு புதையல், இசைப்பிரியர்களுக்கோ தீப்பாசுரம் தீம்பாசுரம், அருள் வேண்டுவோர்க்கு அது அமுத சுரபி, அருள் சுரபி. மாதங்களில் சிறந்தது மார்கழி என்றான். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்றான் பகவான் கண்ணன் கீதையிலே. இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுகின்ற காலம் இந்த மார்கழி மாதம். நாம் எவ்வளவு பேறு பெற்றவர்கள்!
தாய் தன் குழந்தையை துயில் எழுப்புவாள், உலக வழக்கம். இங்கே இறைவனை நாம் துயில் எழுப்புவதற்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மார்கழி மாதம். இன்றும் கூட பல ஊர்களிலே மார்கழி மாதத்தில் பஜனை நடப்பது நாம் அறிவதுதான். இறைவனை கண்ணாரக் கண்டு காலார அவனுடைய திருக்கோயில்களுக்குள் நடந்து மனதார நினைந்து காதார அவனுடைய புகழை கேட்டு வாயாரப் பாடி உடல் வருந்த உழவாரப் பணியைச் செய்ய ஏற்றதொரு காலம் இந்த மார்கழி மாதம். மணிவாசகப் பெருமான் உள்ளம் உருக்குகின்ற வாசகம் அவருடைய வாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அதனால்தான் வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் என்று ஒருவர் பாடிச் சென்றிருக்கிறார். அவர் பாடிய அருட்பாடல்களுள் இறைவனை துயிலிலிருந்து எழுப்புகின்ற திருப்பள்ளி எழுச்சி மெச்சத்தக்கது. சைவத்திலே மணிவாசகப் பெருமானுடைய திருப்பள்ளி எழுச்சியும், வைணவ சமயத்திலே தொண்டரடிப்பொடி ஆழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சியும் விசேடமாக எப்போதும் மார்கழி மாதங்களில் கோயில்களில் இசைக்கப்படுகின்றது. அந்த வகையிலே இன்று நாம் மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி என்கின்ற அற்புதமான தமிழ் இலக்கியத்திலே, பக்தி இலக்கியத்திலே ஏழாவது பாடலை சுவைக்கலாம். வாருங்கள். அது பழச்சுவை என, அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திரு ஒரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும்.
மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய், மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய், திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று மணிவாசகப் பெருமான் இறைவனை துயில் எழுப்புமா போலே ஏழாவது பாசுரத்தை நமக்கு அருளிச் செய்திருக்கிறார். அது பழச்சுவை என, எது? ஒன்றாம் பரம்பொருள். அந்த பரம்பொருள் பழச்சுவையாம். அதுவும் எப்படிப்பட்ட பழம்? பல்வேறு விதமாக இறைவனை பாடி திளைத்து பக்தியில் மூழ்கிய நம்முடைய மணிவாசக பெருமான் பழச்சுவை என்று இறைவனை குறிப்பிடுகிறார். பலாப்பழச்சுவையாம். ஏன் பலாப்பழம்? வெளித்தோற்றத்திலே பார்ப்பதற்கு முட்களை போன்று கைகளால் தொட்டால் ஒரு விதமான கரடுமுரடாக இருக்கக்கூடிய பழம் போன்றவனாம். யார்? சிவபெருமான். அவனுடைய தோற்றம், வெளித்தோற்றம் அப்படித்தான் இருக்கும். உடலெல்லாம் நீரு பூசி கபால மாலையை கையிலே ஏந்து புலி ஆடையை, புலித்தோலை ஆடையாக்கி அப்படி ஒன்றும் அவன் பார்ப்பதற்கு கண்களை கவருகின்ற தோற்றமுடையவனா இல்லை. ஆனால் எப்படி பலாப்பழம் அறிந்து சுளையாக எடுத்து கையிலே கொடுத்தால் சுவைப்பதற்கு அவ்வளவு ரம்யமாக இருக்குமோ, அதை போன்றவன். அவனை அறிந்தால், அவனுடைய அன்பை சுவைத்தால் நாம் பலாப்பழத்தை விட இனிய சுவையை, இனிய அனுபவத்தை பெறலாம் என்பதை மிகச் சிறப்பாகச் சொல்லியிருக்கிறார். பழச்சுவை. அதைத்தான் வேறொரு பாடலிலே தேனாய் தீம்பழமாய் சுவை சேர்க்கரும்பாய் அமுதம் தானாய் அன்பருளே இனிக்கின்ற தனிப்பொருளே என்று அடியார் ஒருவர் பாடியிருக்கிறார்.
அன்பர்களின் உள்ளத்திலே இனிக்கின்ற தனிப்பொருளா. நம்முடைய இதயம் என்பது ஒரு ரகசிய சுரங்கம். அதிலே சிலவற்றை நினைக்கும் போது நமக்கு இன்பம் ஊற்றெடுக்கும். அப்படி யார் ஒருவன் இறைவன் மீது அன்பு வைத்து அவனை எண்ணுகின்றானோ அந்த எண்ணுகின்ற போதிலே அவனது இதயத்தில் இன்ப ஊற்று எடுக்குமாம். அதனால்தான் அன்பர் உள்ளத்திலே இனிக்கின்ற தனிப்பொருளே என்று நாம் அந்த வரிக்கு பொருள் கொள்ளலாம். இன்னொரு வகையிலே பார்த்தால், அன்பே அருளே, அன்பாகவும் அருளாகவும் இருக்கின்ற இறை வடிவே, நீ உன் அன்பர்களினுடைய உள்ளத்திலே எப்பொழுதும் இனிக்கக்கூடிய எழுந்தருளி இருக்கக்கூடிய தனிப்பொருள் என்றும் நாம் சொல்லலாம். அது பழச்சுவை அமுதென அறிதற்கு அறியார். யார்? தேவர்களாலும் உன்னை அறிந்து கொள்வது அவ்வளவு சுலபமல்ல. ஏனென்றால் நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடையவர்களுக்கு எளியவன், உன்னிடம் இருந்து விலகி இருப்பவர்களுக்கு அரியவன். எப்படி பலாப்பழத்தை எல்லோராலும் அறிய முடியாதோ அப்படித்தான் இறைவனையும் எல்லோராலும் அறிய நெருங்க இயலாது. யார் ஒருவன் உண்மையான அன்பு கொண்டு பக்தி கொண்டு அவனிடத்திலே தோய்ந்து அவன் கருணையை பெற பாத்திரமாக நினைக்கின்றோமோ அவர்களுக்குத்தான் அவன் பழச்சுவையாக இனிப்பான். ஆக அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே. ஆக இறைவனை நாம் எந்த வகையிலே எண்ணுகின்றோமோ அந்த வகையிலே எண்ணினால் அவன் அதுவாகவே இருக்கின்றான். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அப்படி நம்முடைய உள்ளத்திலே இறைவனை எந்த வடிவத்திலே நாம் பார்க்கின்றோமோ, எந்த பொருளிலே நினைக்கின்றோமோ அந்த வடிவிலே அவன் நமக்கு காட்சி தருவான். ஆக அப்படிப்பட்ட இறைவன் இங்கே பூக்களெல்லாம் மது வழிந்து ஓடுகின்ற இனிய சோலைகளால் சூழ்ந்திருக்கக்கூடிய உத்தர கோச மங்கையிலே எழுந்திருக்கக்கூடிய அருள் செய்கின்ற இறைவனே, திருப்பெருந்துறையின் மன்னனே, உங்களை நாடி வந்திருக்கின்றோம். உன்னுடைய அடியார்கள் எல்லாம் கூடியிருக்கின்றோம். நீ உன்னுடைய இனிதான உறக்கத்தை களைந்து எழுந்து கண் விழித்து எங்களுக்கு அருள் செய்வாய். இதுதான் நான் உங்களிடம் வேண்டுகின்ற வழி என்று மணிவாசகப் பெருமான் நமக்காக, நம்மை ஆற்றுப்படுத்துவதற்காக மிகச் சிறப்பாக இறைவனை பாடிச் சென்றிருக்கின்றார். அதனால்தான் வான் கலந்த மாணிக்க வாசகர் நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினே தேன் கலந்து பால் கலந்து செங்கனி தீ சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று பாடிப்போனார் அருளாளர்.
இறைவனை பற்றி எண்ணுவதும், இறைவனின் புகழை பாடுவதும், இறைவனின் பெருமைகளை கேட்பதும் உள்ளபடியே இனிமையானது, பழச்சுவையை போன்றது, தேனை போன்றது. ஏன் அதை வார்த்தைகளால் சொல்ல இயலாத மிக சுகமான அனுபவத்தை உணர்ந்தவர்களால் தான் அடுத்தவர்களுக்கு உணரச் செய்ய முடியும். தேனுக்குள் இன்பம் எவ்வாறு இருக்கும் என்று கேட்டால் அதை சுவைத்து பார்த்தவர்களால் தான் அந்த சுவையை, அதனுடைய ரசத்தை, அதனுடைய அனுபவத்தை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியும். தேனை சுவைக்காத ஒருவனிடத்திலே அதன் சுவை எப்படி இருக்கும் என்று கேட்டால் அவனால் எப்படி அதனை உணர்த்த முடியும்? நம்முடைய முன்னோர்கள் இறைவனிடத்திலே நாம் செலுத்துகின்ற பக்தி நிலையை 9 விதமாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த 9 நிலைகளும் என்னென்ன தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். ஸ்ரவணம், இறைவனின் பெருமைகளை செவிமடுத்தல், காதுகளால் கேட்டு இன்புறுதல். அடுத்து கீர்த்தனம், அவனுடைய புகழை, பெருமையை, அருளை வாயார பாடுவது, அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வது. பாடத் தெரியாவிட்டாலும் அந்த பாடலை பாடுவோர் எவ்வாறு அனுபவித்து பாடுகிறார்கள் என்று கேட்டு அவர்களுடைய அருகிலிருந்து அந்த அனுபவத்தை பெறுதல். ஸ்மரணம், ஓயாமல் எப்போதும் இறை நாமத்தை சிந்தித்திருத்தல், வாயார அதனை சொல்லிக்கொண்டே இருத்தல், ஜெபித்தல் என்றும் சொல்லலாம். பாத சேவனம், இறைவனுடைய திருவடிகளுக்கு எப்போதும் தொண்டு செய்தல். பல்வேறு விதமான தொண்டுகளை சிவாலயங்களில் நாம் செய்யலாம். உழவார பணி என்று அவற்றை சொல்லுவார்கள். இறைவனுக்கு அமுது செய்யப்படும் அந்த பாத்திரங்களை நாம் தூய்மைப்படுத்தி கொடுக்கலாம். ஆலய தூய்மைக்கு வழிவகுக்கலாம். ஆலயத்தில் தோட்டம் இருந்தால் அதை பராமரிக்கின்ற அந்த வகையிலும் கூட நாம் நம் ஓய்வு நேரத்தை இறைவனுக்காக அர்ப்பணிக்கலாம். இவையெல்லாம் பாத சேவனம். அர்ச்சனம், மலர்களை கொண்டு இறைவனை பூசித்தல்.
இந்த மலர்களுக்கு இறைவனை பூசிப்பதில்தான் எவ்வளவு மகிமை! அப்படிப்பட்ட தூய மலர்களை கொண்டு வந்து இறைவனுக்கு நாம் பூஜிக்கலாம். ஆண்டாள் கூட திருப்பாவையில் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க என்று இந்த பக்தி நெறிகளை வரிசைப்படுத்தி இருக்கிறார். அடுத்து வந்தனம். வந்தனம் என்றால் வணக்கம். இறைவனுடைய திருக்கோயிலில் அந்த சிலைகளின் முன்பு விழுந்து வணங்குதல், நம்மை இறை அன்புக்கு ஆட்படுத்துதல். அடுத்து இறைவனோடு தோழமை கொள்கின்ற ஒரு உணர்வினை ஏற்படுத்துகின்ற சக்கியம் என்கின்ற மார்க்கம். சுந்தரர் அவர்கள் இறைவனுடைய தோழனாக இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அடுத்து தாஸ்யம். தாஸ்யம் என்றால் அடிமை. இறைவன் ஒருவனே நமக்கு எஜமானன், நாம் எல்லோரும் அவனுக்கு அடிமை என்ற எண்ணத்திலே நாம் இந்த உலக வாழ்க்கையை மேற்கொள்ளுதல் தான் தாஸ்யம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனே அஞ்சோம் என்றான் நாவுக்கரசர். இவற்றையெல்லாம் அறிந்த பாரதி, நாம் யாருக்கும் அடிமை செய்ய மாட்டோம், பரிபூரணன் ஒருவனுக்குத்தான் நாம் அடிமை செய்வோம் என்பதை பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் என்று பாடியிருக்கிறார். ஆக மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரும் யாருக்கு அடிமையாக இருக்க வேண்டும்? நம்மை எல்லோரையும் படைத்து காத்து அருளுகின்ற இறைவனுக்கு நாம் அடிமைகளாக இருக்க வேண்டும். இது ஒரு பக்தி மார்க்கத்தின் வழி. அடுத்து இவை எல்லாவற்றையும் செய்யாவிட்டாலும் கூட நம்முடைய இதயத்தை, அதனுடைய பரிசுத்தத்தை, அந்த தூய்மை இறைவன் இருக்கின்ற இடமாக எண்ணி அவனுக்கு நம்மை அர்ப்பணித்தல். அன்னவர்க்கே சரணாங்களே என்று கம்பன் சொல்லுவானே, அப்படி நம்முடைய உள்ளத்தை இறைவனுக்கு பரிபூரணமாக ஒப்படைத்தல் ஆத்ம நிவேதனம் என்று சொல்லுதல். இந்த 9 விதமான பக்திகளில் நமக்கு எது சரி வருமோ, நம்மால் எதை செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு நாம் முனைய வேண்டும். இப்படிப்பட்ட பக்தி மார்க்கத்தை கடைபிடிப்பதற்காகத்தான் அருளாளர்கள் நமக்கு இத்தகைய வழிமுறைகளை காட்டிச் சென்றிருக்கிறார்கள். ஆக நாம் பக்தி நெறியில் சென்று இறைவனை பாடி வணங்கி அவனது அருளை பெறலாம்.
தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர் தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே ஒளிர்கின்றானே என்று இறைவனின் நாமத்தை சொல்லி நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க என்று அவனை பாடி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். கற்பகம் பொழிச்சலூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. நன்றி.